காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி இருநூற்று மூன்று வேதம் கீதை இவற்றின் கருத்து வேதத்திலேயே பிறப்பால் ஜாதி என்பதில்லை என்கிற வாதத்தை முதலில் பார்த்துவிடலாம் விடலாம் மூலம் வேதமாச்சே அதனால் இவ்விஷயத்தை முதலில் தெளிவாக்கி கொண்டு விட வேண்டும் இப்படி வாதம் பண்ணுவது முன்னே பெண்கள் வயதுக்கு வந்த பிறகு விவாகம் செய்வதுதான் அந்த வேத சம்பந்தமானது என்ற வாதத்தை பற்றி சொன்னேனே அதே மாதிரியானது அதாவது கான்டெக்ஸ்ட்டும் கண்டினியூட்டியும் பார்க்காமல் ஏதோ ஒரு பாகத்தை மட்டும் பார்த்து விதிவிலக்காக அதில் உள்ள ஒன்றை பார்த்து அதுவே பொது விதி என்று விபரீதமாக அர்த்தம் பண்ணிக்கொள்வதை சேர்ந்ததுதான் இது பிறப்பை குறித்தே ஜாதி குணத்தை குறித்து அல்ல என்பதற்கு அழுத்தமாக ஒரு ப்ரூஃப் சொல்கிறேன் மூன்று வயசில் செய்கிற சௌளம் ஐந்து அல்லது ஏழாம் வயசில் பண்ணுகிற உபநயனம் முதலானதுகளே ஜாதியை பார்த்து அதன்படி பண்ணுகிற சம்ஸ்காரங்கள்தான் இப்படி அதிபாலியத்திலேயே வெவ்வேறு ஜாதிகளுக்கான சம்ஸ்காரங்களில் வித்தியாசம் இருப்பதால் குணத்தை பார்த்தே ஒருத்தனின் தொழில் நிர்ணயிக்கப்படுவதுதான் மூல சாஸ்திரங்களின் நோக்கம் என்பது அடியோடு அடிபட்டு போகிறது அத்தனை சின்ன வயசுக்குள் ஒருத்தனின் குணத்தை நிர்ணயம் பண்ண முடியுமா கீதை விஷயத்தை பார்க்கலாம் சமதர்சனம் அதாவது எல்லாவற்றையும் சமமாக பார்ப்பது என்று கீதையில் சொல்லியிருப்பது வாஸ்தவம் இதனால் ஜாதி வித்தியாசம் இல்லை என்று அர்த்தம் பண்ணுவது அனர்த்தம் தான் கிருஷ்ண பரமாத்மா எந்த நிலையில் இந்த சமத்துவம் வருகிறது என்கிறார் அந்த கான்டெக்ஸ்ட்டை பார்க்க வேண்டும் சகல காரியங்களும் லோக சிருஷ்டியும் ஈஸ்வரன் கர்த்தா என்பதும் கூட அடிபட்டு போய் ஆத்மனிஷ்டனாக இருக்கிற ஞானியின் நிலையே அது என்கிறார் கர்மாவை விட்டு சன்னியாசியாகி ஒருவன் முடிவான நிலைக்கு போகிற போது அவனுக்கு எல்லாம் சமமாகி விடுகிறது என்கிறார் வேத உபனிஷத்துகளிலும் இப்படியே சொல்லியிருக்கிறது உச்சியான அந்த நிலையில்தான் சமம் அவனுக்குத்தான் சமம் காரிய லோகத்தில் இல்லை காரியம் பண்ணுகிற நமக்கும் அல்ல சம தர்சனம் சம சித்தம் சம புத்தி என்று இப்படி யோகியின் பார்வையில்தான் பகவான் சமத்துவத்தை சொன்னாரே அன்றி அவனால் பார்க்கப்படுகிற இந்த லோகத்தில் சம காரியத்துவம் என்று அவர் தப்பித் தவறி கூட சொன்னதில்லை ஜாதி வித்தியாசமே இல்லை என்று பகவான் சொல்லவில்லை ஆனால் பிறப்பின் படி இல்லாது குணத்தின்படி கர்மாவை பிரித்து தரும் சதுர்வர்ணத்தை தாம் சிருஷ்டித்ததாக சொல்கிறார் சாத்துர்வர்ணியம் மயா சுஷ்டம் குணகர்ம விபாக ஜக என்றே சொல்கிறார் சரி ஆனால் எத்தனை வயசுக்கு மேல் இப்படி குணத்தை அறிந்து அதை அனுசரித்து அதற்கான வித்தையை பயின்று அதற்கப்புறம் தொழிலை அப்பியாசம் பண்ணுவது முக்கியமாக பிராமணனின் தொழிலை எடுத்துக்கொண்டால் இவன் ஏழு எட்டு வயசுக்குள் குருகுலத்தில் சேர்ந்தால்தானே அப்புறம் பன்னிரண்டு வருஷங்களில் தன் தொழிலுக்கானவற்றை படித்துவிட்டு பிறகு அவற்றில் தானே அனுஷ்டானம் பண்ண வேண்டியதை பண்ணவும் பிறருக்கு போதிக்க வேண்டியதை போதிக்கவும் முடியும் குணம் ஃபார்மான பிறகுதான் தொழிலை நிர்ணயிப்பது என்றால் கற்க வேண்டிய இளவயசு முழுவதும் பல பேர் தொழிலை தெரிந்து கொள்ளாமல் வீணாவதாகவும் அப்புறம் சோம்பேறியாக ஒரு தொழிலுக்கும் போக பிடிக்காமல் இருப்பதாகவுமே ஆகும் அப்படியே கற்றுக்கொண்டு தொழிலுக்கு போகும்போதும் சமூகத்துக்கு அவனால் கிடைக்கிற பிரயோஜனத்தில் வெகுவான காலம் நஷ்டமாயிருக்கும் க்ஷண காலம் கூட வீணாக்காமல் ஒழுங்காக விதிப்படி கர்மா பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று திருப்பி திருப்பி சொல்லும் பகவான் இதை ஆதரித்து பேசியிருப்பாரா அப்படியானால் அவர் தியரியில் குணப்படி தொழில் என்றாலும் பிராக்டிஸில் பிறப்பால் தொழில் என்பதைத்தான் ஆதரித்தாரா என்றால் போலிட்டிஷியன்கள் போல பகவான் கொள்கை ஒன்று காரியம் இன்னொன்று என்று இருப்பவர் அல்ல சரி அவருடைய வாழ்க்கையில் நாம் என்ன பார்க்கிறோம் நான் யுத்தம் பண்ண மாட்டேன் பந்துமித்திரர்களின் இரத்தத்தை சிந்தி சாம்ராஜ்ய அபிஷேகம் பண்ணி கொள்வதை விட ஆண்டி பிரதேசியாக பிக்ஷை எடுத்து சாப்பிடுவது எத்தனையோ மேல் என்று சொல்லிக்கொண்டு தேர்தட்டில் உட்கார்ந்து சத்தியாகிரகம் பண்ணிவிட்ட அர்ஜுனனிடம் அவர் என்ன சொன்னார் நீ சத்திரிய ஜாதியில் பிறந்தவன் யுத்தம் பண்ணுவதுதான் உன் ஸ்வதர்மம் எடுவில்லை போடு சண்டையை என்றுதான் அவனை விட பிடிவாதம் பிடித்து அவனை யுத்தம் பண்ண வைத்தார் இங்கேயாவது ஒரு மாதிரி சமாதானம் சொல்லலாம் அர்ஜுனன் மகாரதன் மகாவீரன் ஆனதால் அவனுக்கு பந்துமித்திரர்களை கொல்ல வேண்டியிருக்கிறதே என்ற பாசத்தால் மொமென்ட்ரியாக யுத்தத்தில் வெறுப்பு உண்டாயிற்று உள்ளூர் அவனுடைய குணம் மனோபாவம் அவனுடைய வீரத்தை காட்டுவதில்தான் இருந்தது அதனால்தான் அவனை பகவான் யுத்தத்திலேயே தூண்டிவிட்டார் ஆனபடியால் அவர் ஸ்வதர்மம் என்று சொன்னது ஜாதி தர்மம் என்று ஆகாது அவனுடைய சொந்த குணத்தை இயற்கையான மனோபாவத்தை தான் ஸ்வதர்மம் என்று சொல்லி அவனுக்கு எடுத்து காட்டினார் என்று சுற்றி வளைத்து அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம் கொள்ளலாம் அப்படியானால் தர்மபுத்திரர் விஷயம் என்ன சண்டையே கூடாது சமாதானமாகவே போய்விட வேண்டும் என்று தானே அவர் ஆரம்ப காலத்திலிருந்து சொல்லி வந்திருக்கிறார் தங்கள் ஐந்து பேருக்கும் ஐந்து வீடு கொடுத்து விட்டால் கூட போதும் ராஜ்யத்தில் பாதி தர வேண்டும் என்று இல்லை என்கிற அளவுக்கு ஒரே அடியாக இறங்கி வந்துவிட்டவர் அல்லவா அவர் அவரையும் அவருக்காக தூது போன பகவானே யுத்தத்தில் தானே இழுத்து விட்டார் இதற்கு முந்தியும் தர்மபுத்திரரை எல்லா சிற்றரசர்களையும் வென்று சார்வபௌமராகும்படி பண்ணி அவருடைய ராஜசுய யாகத்தை பகவானே தானே முன்னின்று நடத்தி வைத்தார் தர்மபுத்திரர் இதற்கெல்லாமா ஆசைப்பட்டவர் அவருடைய குணம் மனோபாவம் ஆகியன கொஞ்சம் கூட இந்த யுத்தம் சார்வபௌம பதவி இவற்றுக்கு ஆசைப்படாதது தானே அவரையும் பரமாத்மா சத்ரிய தான் அனுஷ்டிக்க பண்ணினார் என்றால் அவர் ஸ்வதர்மம் என்கிறபோது அவரவர் ஜாதி தர்மத்தை தான் சொன்னார் என்றுதான் அர்த்தமாகும் பிராமணராக பிறந்தும் சத்ரிய தர்மப்படி யுத்தத்தில் இறங்கிய துரோணாச்சாரியார் மாதிரியானவர்கள் பெரியவர்கள் என்பதால் பகவானாக அவர்களை நிந்திக்க மாட்டாராயினும் பீமசேனன் போன்றவர்கள் அவர்களை ஜாதி தர்மம் விட்டதற்காக குத்திக்காட்டி காட்டி பேசிய போதெல்லாம் பகவான் ஆக்ஷேபித்ததில்லை அதனால் பிறப்பால் ஏற்படுகிற ஜாதி தர்மமே அவர் சொன்ன ஸ்வதர்மம் என்று உறுதியாகிறது அப்படியானால் ஏன் குணகர்ம விபாகச என்றார்